Tiruppur Valuppur அம்மன் கோவில் திருப்பூர் பெருந்தொழுவு அழகுமலை அருகே சேமகவுண்டம்பாளையத்தில் பழமை வாய்ந்த வலுபுர அம்மன் கோவில் உள்ளது. இங்கு சர்வ நோய்களை தீர்க்கும் சக்தி வாய்ந்த பத்திரகாளி அம்மன் குடி கொண்டிருக்கிறாள். மன்னர் விக்ரமாத்த சோழனின் மகளுக்கு ஏற்பட்ட வலிப்பு நோய் அம்மனை வணங்கியதால் குணமானது. இதனால் வலுப்பூர் அம்மன் என்று அழைக்கப்படுகிறாள். நோய் பாதிப்பு உள்ளவர்கள் அம்மனை சென்று வழிபட்டு வந்தால் நிச்சயம் நோய் குணமாகுமாம். சென்னையில் காதலியை அடித்து கொலை செய்துவிட்டு இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை. சென்னையில் பத்தொன்பது வயது பெண்ணை அடித்து கொலை செய்துவிட்டு அவரது காதலன் ஆகாஷ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். விழுப்புரத்தில் உள்ள கல்லூரியில் படித்து வந்த இருவரும் பிராஜெக்ட்ஸ் வேலைக்காக சென்னை செல்வதாக கூறிவிட்டு தங்களை கணவன் மனைவி எனக் கூறி சென்னையில் வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி உல்லாசமாக இருந்துள்ளனர். சம்பவத்தன்று ஏற்பட்ட சண்டையில் தான் தாக்கியதில் காதலில் இருந்ததால் ஆகாஷ் பயத்தில் தற்கொலை செய்து கொண்டார். பீகாரில் மனைவிக்கும் அண்ணனுக்கும் தகாத உறவு, நேபாளத்தில் உள்ள ஓட்டலில் கையும் களவுமாக பிடித்த நபர். பீகாரின் ஆராரியா மாவட்டத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது மனைவி கடந்த ஒன்பது ஆண்டுகளாக தனது அண்ணனுடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். ஏழு வயது மகன் உள்ள அப்பெண் அடிக்கடி நேபாளத்திற்கு சென்று வந்துள்ளார். என் மனைவி தனது அண்ணனுடன் நேபாளம் சென்றதாக தகவல் கிடைத்தது. நான் நேபாளம் சென்றபோது அங்குள்ள ஓட்டலில் இருவரும் பிடிபட்டனர் என்று கணவர் கூறினார். இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. போட்டியிட்ட பதின்மூன்று தேர்தலிலும் வெற்றி பெற்று எம் எல் ஏ ஆன முத்தமிழ் அறிஞர் கலைஞர். தமிழகத்தில் போட்டியிட்ட அனைத்து பதின்மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் வென்ற ஒரே தலைவர் முன்னாள் முதல்வரும் திமுக தலைவர் ஆன கருணாநிதி ஆவார். குளித்தலையில் வென்று முதல் முறையாக எம் எல் ஏ ஆன இவர் கடைசியாக இரண்டாயிரத்து பதினாறு இல் திருவாரூரில் வென்று அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக எம்எல்ஏவாக இருந்தார். இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு, இரண்டாயிரத்து ஆறு தேர்தல்களில் வென்று அஞ்சு முறை முதல்வனார். செவ்வாய்க்கிழமை ஜூன் மூன்று கருணாநிதியின் நூற்று இரண்டாவது பிறந்த நாள் ஆகும்.